வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது. மனிதன் இறந்த பின் என்ன ஆகிறான்? இறக்கும் தருவாயில் என்ன சம்பவிக்கிறது? மனிதன் உயிர் பிரியும் போது அவனுக்கு தெரியாமல் தான் பிரிகிறது. சுய நினைவில்லாமல் இருக்கும்போது தான் உயிர் பிரிகிறது. நாம் தாங்கக்கூடிய வலிதான் வலிக்கும். தாங்கக்கூடாத வலி வந்தால் சுய நினைவை இழக்கிறோம். ஒரு மனிதன் நன்கு வயதாகி இறக்கும்போது நான் இந்த உலகை விட்டு செல்கிறேன் என்று மட்டும் தெரியும். போகும்போது தெரியாது. இது ஒரு சந்தோஷமான காரியம். சில மனிதர்கள் தான் யார் என்று மறந்து போய் பிறரையும் மறந்து அநேக நாட்கள் கழித்து இறந்து போவார்கள். அவர்களுக்கும் போகும் வேளை தெரியாது. ஆக உலகுக்கு வரும் வேளையிலும் தான் யார் என்று தெரியாது. போகும்போதும் தெரியாது. இடைப்பட்ட காலம்தான் தான் யார் என்று தெரியும். எண்பது ரசாயன கலவையில் உண்டு பண்ணப்பட்ட மண்ணுக்கு போய் பிற ரசாயன கலவையுடன் கலக்கிறது. மண்ணிலிருந்து உருவானவன் மண்ணுக்கு திரும்புகிறான். சிந்தனை மூளையை வைத்துதான் சிந்திக்கிறான். மூளைக்கு போகும் ரத்தம் ஓட்டம் நின்ற பின் சிந்திக்கும் திறனை இழக்கிறான். ஆனால் ஆன்மா என்று ஒன்று உள்ளது. அதுதான் நம்மை பற்றியுள்ள முழு ஐடென்டிட்டி. இறந்த பின் அடுத்த வாழ்க்கையில் உடல் இல்லாது ஆன்மாதான் பிரவேசிக்கும். உயிருடன் உடலுடன் வாழும்போது வாழ்வின் மர்மங்கள் எதுவும் தெரியாது. முன்னுக்கு பின் மறைக்கப்பட்டிருக்கின்றது. வாழ்வினை பற்றி ஒரு சதவீதம் தான் தெரிய வருகிறது. அதுதான் நாம் வாழும் வாழ்க்கை. மீதி தொண்ணூத்தொன்பது சதவீதம் மர்மங்கள் ஆன்மாவினால் உணர முடியும். அது அடுத்த வாழ்வில் போனால்தான் உணர முடியும். ஆன்மாவுக்கு அறிவில்லை, அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி உண்டு. உலகில் பல இடங்களில் பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த ஆராய்ச்சியிலும் விடை சரியாக கிடைக்கவில்லை. இறைவன் முன்பின் காலங்களை அடைத்து வைத்திருக்கிறார். மனிதனால் அதை அறியவோ ஊகிக்கவோ முடியாது. உயிருடன் இருக்கும் மனிதன் உயிரில்லாமல் ஆகும்போது என்ன ஆவான் என்று சொல்ல முடியாது. உயிரற்ற நிலைமையை உணரும்போதுதான் அதை பற்றி தெரிந்து கொள்வான். ஆனால் அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. வாய், பாஷை, செய்கை, சப்தம் எல்லாம் அழிந்து போவதால் ஆன்மாவுக்கு செய்திகளை அறிவிக்கும் சக்தி இல்லை. எனது அழகான தாய் அவர்களது எண்பத்தி ஆறாவது வயதில் இறந்தார்கள். உயிரற்ற உடம்பை வீட்டில் வைத்திருக்க முடியாதே. இறந்த மறுநாள் குழி பறித்து மண்ணுக்குள் அடக்கம் செய்தேன். எனக்கும் இப்படித்தான் நிகழும். அவர்களுடன் யாரும் செல்லவில்லை. ஐந்து நாட்கள் நினைத்தோம். பத்து நாட்களில் நிம்மதி பிறந்தது. பதினைந்து நாட்களில் இந்த உலகத்துக்கு செட்டானோம். வாழுகிறோம். நான் இறந்தவுடன் எனது குழந்தைகள் இவ்வாறு தான் செய்வார்கள். முன்பு இருந்ததுதான் இப்போது நடக்கும். இப்போது இருப்பதுதான் இனிமேலும் நடக்கும். ஆதலால் உலகில் உடலுடன் வாழும் நாட்களை இனிமையாக, சந்தோஷமாக, பிறருடன் சண்டை போடாமல், சமாதானமாக, பிறருக்கு இடைஞ்சல் இல்லாமல், பிறர் விரும்பியபடி ஒவ்வொரு வினாடியும் வாழ நம்மால் முடியுமே. அதை கற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழலாமே. நேர்மறை யோசனை கொண்டு சாதனைகள் பல படைத்து வாழலாமே. நல்ல விதமான சுபாவங்களை கொண்டு வாழலாமே. நம்மால் இப்படி ஆகிவிட்டது என்று பிறர் காரணம் காட்டாமல் வாழலாமே. யோசித்துப் பாருங்கள். நாம் நம்மிடம் இருக்கும் நாட்கள் நாம் உடலுடன் இவ்வுலகில் வாழும் நாட்களில்தான்.
பிறக்கும் முன்பும் இறந்த பிறகும் நமக்கு சக்தி இல்லை. இந்த காலகட்டத்தை யாராலும் வரையறுத்து சொல்ல முடியாது. அது இறைவனுக்குத்தான் தெரியும். நமக்கு என்ன தெரியும் என்று நமக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இறைவனுக்கு என்ன தெரியும் என்று அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. குறுகிய காலம் வாழ்ந்தாலும் நம்மை நாம் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்வோம்.